மித்தெனிய பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் போதைப் பொருட்கள் அடங்கிய கொள்கலன்களை விடுவித்த சம்பவம் தொடர்பான விசாரணைக்கமைய போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்தின் பொறுப்பதிகாரி, பணிப்பாளர் உள்ளிட்ட உத்தியோகஸ்தர்களிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளனர்.
இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகம் சுங்கத்துறையின் ஆய்வின் பின்னரே குறித்த கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது.
கொள்கலன்களில் பெறப்பட்ட மாதிரிகள் சுங்க ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவற்றில் சந்தேகத்தக்கிடமான பொருட்கள் காணப்படவில்லை என்றும் சுங்க திணைக்களத்தினர் தெரிவித்துள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் மேற்கொள்ளும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சுங்க திணைக்களத்தின் அறிவிப்புக்கு இணங்கவே குறித்த கொள்கலன்களை விடுவிக்க எந்தவித தடைகளும் இல்லை என போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்தினர் எழுத்து மூலமாக தெரிவித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். எனினும் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்தினர் தங்களது பரிசோதனை கருவிகளை கொண்டு குறித்த கொள்கலன்களில் காணப்பட்ட மாதிரிகளை பரிசோதனைக்கு உட்படுத்தவில்லை என்றும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. பெக்கோசமன் கைது செய்யப்பட்டதன் பின்னர் அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய மித்தனியவுக்கு அனுப்பப்பட்ட குறித்த கொள்கலன்கள் கண்டெடுக்கப்பட்டன. மேலும் சந்தேக நபர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளில் கொள்கலன்களில் காணப்பட்ட பொருட்கள் ஐஸ் போதைப்பொருள் தயாரிப்புக்காக வத்தலை நுவரெலியாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. தற்போது மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய வத்தளையில் உள்ள போதைப்பொருள் உற்பத்தி நிலையத்திலிருந்து பதினான்கு கிலோ ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி செய்யப்பட்டதாகவும் அவற்றில் பத்து கிலோ ஐஸ் போதைப்பொருள் கெஹல்பத்ர பத்மி கொள்வனவு செய்ததாகவும் தெரியவந்துள்ளது. பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் குறித்த போதைப்பொருள் தயாரிப்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளதாகவும் போலீசாரின் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. மித்தனிய பகுதியிலுள்ள காணியொன்றில் புதைக்கப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்ட குறித்த கொள்கலன்களில் கொண்டுவரப்பட்டதாக கூறப்படும் பொருட்களில் ஐஸ் அல்லது கிறிஸ்டல் மேத்தம்பெட்டமின் இருப்பதை அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையும் அரசு ரசாயன பகுப்பாய்வாளர் திணைக்களமும் உறுதிப்படுத்தியுள்ளன.